பின்னால் அந்த செய்தி பார்க்கும்போதெல்லாம் வயிறு எரியுது என்ன நாடுது அண்ணா யூனிவர்சிட்டி அப்போதே இதே கேள்வி அங்கேயும் அவள் புதுக்கில் போனாங்க புதுக்கில் போனாங்க போடா பெருப்பிடாடா ஒரு பொண்ணு நைட்டில் தனியாக போக முடியல கெடுத்து கற்படி கருப்படி சின்னவளமாக்கிறாங்க என்ன தமிழ் என்ன பெண்கள் என்ன முன்னேறிட்டாங்க நீ பெண் பிரி சூதாட்ட பொருள் ஆயிட்டா ஒரு லவ்வரோட எந்த கோவை எல்லார் மனசு இன்னைக்கு பத்திட்டு எரியுது ரெண்டு அந்த செய்தி பார்க்கும் போதெல்லாம் வயிறு எரியுது என்ன நாடுது நாங்கள் பெண்களுக்கு முன்னாடி பண்ணிட்டோம் என்ன பண்ணிட்டு பண்ணிட்டிய கோவையில் நிறைய பேரு அந்த பொண்ணும் அந்த நேரத்தில் அங்கே போச்சு ஏன் தனியா போச்சு ஒரு பொண்ணை மூணு பேரு சின்னவனமாக்கி உணவாக்கி குத்து உயிரும் குளையரும் போட்டான் அரை மணி நேரம் கழிச்சு அந்த பொண்ணை தூக்கி தான் செத்து போயிருக்கோம் ஆனா இங்கே நிறைய பேரு பதினொரு மணிக்கு அங்கே என்ன வேலை காற்றுல அங்கே என்ன வேலை நம்ம வீட்டில் ஒரு பொம்பில் திராட்சை போயிருந்து பண்ணியிருந்த கேட்பலடா கேட்பிக்கலடால போன தப்பு தான் ஒரு பொண்ணுக்கு இங்கே பாதுகாப்புலையாக ஒத்துக்குங்க அப்போ நம்ம அலன்ஸ் பண்ணிக்கிறோம் இங்கே ஒரு பொண்ணு வையனை தனியாக போனால் பாதுகாப்புலேயும் சொல்லுங்கள் அப்புறம் கேளுங்க ஏன் போனேன்ட்டு இங்கே போனால் தனியாக விட மாட்டோம் போனாங்க ஒரு லவ்ஸை விட மாட்டோம் லவரை அவன் பையனை அடிச்சுட்டு போட்டு நாங்கள் அஞ்சு அளவுக்கு சேர்ந்து குடிச்சுட்டு விடுவோம் அண்ணா யூனிவர்சிட்டி அப்போ இதே கேள்வி அங்கேயும் அவன் புதர்க்குள்ள போனாங்க புதர்க்கில் போனாங்க போனா கெடுப்பீராடா